Hello, Sri nursing home சொல்லுங்க. மேம், விக்டோரியா மேடம்கிட்ட பேசணும். மேம் நீங்கள்? நான் அவங்க பேஷண்ட் தான். தேனுன்னு சொல்லுங்க, தெரியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மேம்க்கு கால் கனெக்ட் பண்ணுறேன். Okay ma'am.
Hello
Hello ma'am, நான் தேனு பேசுகிறேன்.
சொல்லுங்க தேன்மொழி.
மேம், இன்ஜெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ப்ராசஸ் IUI தானே?
ஆமாம்மா.
அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வர சொன்னீங்க, அதுக்காக தான் கால் பண்ணேன்.
ஓ அப்படிங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் எல்லா டேப்லெட்டும் சாப்பிட்றாருல ரெகுலரா?
சாப்பிட்றாரு மேடம்.
அப்போ ஓகேம்மா. இப்போ பீரியடாக எத்தனை நாள் ஆச்சு?
மேம், பீரியடாக இப்போ தான் 10 டேஸ் ஆகுது.
ஓகே தேன்மொழி, நீங்கள் 12th day hospital வந்துடுங்க.
ஓகே மேம், நாளைக்கு மறுநாள் தானே?
ஆமாம்மா.
மேம், அன்றைக்கே IUI பண்ணிடுவீங்களா?
இல்லைம்மா, ஃபஸ்ட்டு உனக்கு செக்கப் பண்ணணும், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா ஐஓஐ பண்ணிட வேண்டியதான்.
இல்லை மேம், வீட்டிலேருந்து கிளம்பி என்ன ஏதுன்னு எடுத்துகிட்டு வரணும்ல, அதுக்காக தான் இன்ஃபர்மேஷன் கேட்டுக்கிட்டேன்.
ஓகேம்மா, நோ ப்ராப்ளம். 2 நாள் கழித்து ஹாஸ்பிட்டல் வந்துடுங்க.
Okay ma'am, thank you thank you.
ஓகேம்மா.
அப்பாடா, 2 நாள் கழித்து ஹாஸ்பிட்டல் போய் IUI பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக குழந்தை தரிச்சிரும். ஆனால் அத்தை வேலை பார்க்கணுன்னு சொல்லுவாங்களே, டாக்டர் IUI பண்ணிவிட்டு ஒரு 3 நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அத்தை விடவே மாட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? பேசாமல் நம்ம வீட்டுக்கு போயிடுவோமா? இப்போ தான் போயிட்டு வந்தோம். நம்ம வீட்டுக்குன்னு சொன்னால் சுத்தமாக விட மாட்டாங்க. சரி, எது எப்படியோ மாமா வந்துட்டி என்ன ஏதுன்னு பேசிட்டு அப்புறமா முடிவெடுப்போம்.
என்ன இன்னும் கீதாவை காணா? ஒருவேளை இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டாலோ? இருக்காதே, அப்படிலாம் அவள் லீவ் போடுற ஆளே கிடையாதே.
என்னையே தான் தேடிக்கிட்டு இருக்க போல.
அது நீ லீவு போட்டிருப்பியோன்னு நினச்சேன்டி.
அது எப்படி நான் லீவ் போடுவேன்?
ஆமால.
சரி, என் கேபினுக்கு வா.
எதுக்கு?
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எதை பற்றி?
ஓ, மேடம் எதை பற்றின்னு சொன்னாதான் வருவீங்களோ?
இல்லடி, எதை பற்றி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன்.
நீ நேராக வந்தால் மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஒழுங்கு மரியாதையாக எந்திரிச்சு வந்துடுறேன்.
ஆ சரிடி.
ம்.
எதுக்காக என்னை கூப்பிட்றா? அப்படி என்ன முக்கியமான வேலையா இருக்க போகுது? ஐயோ, அந்த ஆதி யாரு என்னன்னு விசாரிப்பாளோ? ரிசப்ஷன்ல ஆதியை சமாதானப்படுத்தினா போதுன்ற நிலைமைக்கு நான் இருந்தேன். இப்போ அவன் சமாதானம் ஆயிட்டா, இவன் கோச்சிக்கிட்டா. கடவுளே, ஏன்பா என்னை இப்படி சோதிக்கிற?
ஜென்சி.
அதோ வரேன் கீதா.
இன்னைக்கு அவ வரட்டும், ரெண்டுல ஒன்று கேட்டுறேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா என்னைய? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்கிறா, ஃப்ரெண்டு கிட்ட என்னென்னலாம் மறைச்சு வச்சிருக்கா மாவளே. இன்னைக்கு இருக்குடி உனக்கு.
கீதா
வாங்க மேடம்.
என்னடி?
நான் யார் உனக்கு?
என்னடி புதுசா கேட்குற? நீ என்னோட ஃப்ரெண்டு.
ஓ, ஃப்ரெண்டு.
ஆமாடி.
ஃப்ரெண்டுக்கு மீனிங் என்ன தெரியுமா?
ஏன், என்னாச்சு?
அப்படியே அடிச்சனா பாரு, அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிற. சின்ன வயசுல பார்த்த ஜென்சி கிடையாது நீனு. இப்ப என்னையே நல்லா ஏமாத்துற.
நான் என்னடி உன்னை ஏமாத்தினேன்?
வாயை மூடு, பல்ல உடைச்சிருவேன்.
கீதா, சத்தியமா நீ எதை பத்தி பேசுறேன்னு எனக்கு புரியவே இல்லடி.
ஆமா, மகாராணிக்கு நான் எதை பத்தி பேசுறேன்னு உனக்கு தெரியாது.
இல்ல, தெரியல.
எல்லாம் முரளி அர்ஜுனை பத்தி தான் பேசுறேன்.
அச்சச்சோ, இந்த நந்தினி எரும மாடு சொல்லாதடி சொல்லாதடின்னா சொல்றா, சொல்லுடி சொல்லுடின்னா சொல்லாம இருப்பான்னு பார்த்தா இப்ப எல்லாத்தையும் உளறி கொட்டியிருக்கா போலயே. போச்சு, எல்லா விஷயத்தையும் நான் தான் சொன்னேன், இவகிட்ட வேற போட்டு கொடுத்துருக்கா. அதான் தாம் தூம்னு குதிக்கிறாளோ. ஐயோ, இப்ப எப்படி சமாளிக்கிறது? என்ன ஷாக் ஆயிட்டியா? இல்ல, அது வந்து எனக்கு முரளியும் அர்ஜுனும் ஒண்ணுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் யார் தெரியுமா? யாரு? நீதான். நீ சொன்னதா சொல்லி தான் நந்தினி என்கிட்ட வந்து சொன்னா. ஏன் இவ்வளோ நாளா எனக்கு தெரியாம நீ மறைச்ச? கீதா, நான் ஒன்றும் மறைக்கணும்னு நினைக்கலடி. எனக்கு இது முன்னாடில இருந்தே தெரியாது. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரிய வந்துச்சு. தெரிய வந்துச்சா இல்ல உன் லவ்வர் ஆதி உன்கிட்ட சொன்னாரா? ஆதி? ஆமா, ஆதிதான் உன் லவ்வர் தானே? இல்ல. என்ன இல்லையா? ஆமாடி, அவன் என் லவ்வர் தான். இவ்வளோ நாளா என்கிட்ட இத்தனை விஷயத்த நீ மறைச்சு வச்சிருக்க. இன்னும் என்னென்னலாம் மறைச்சு வச்சிருக்க சொல்லு. உண்மையான ஃப்ரெண்டுனா இப்படிதான் நடந்துப்பாங்களா? என் வாழ்க்கையை பத்தியும் மறைச்சு வச்சிருக்க, உன் வாழ்க்கையை பத்தியும் மறைச்சு வச்சிருக்க. இதுல என்னத்த நீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு திரியிற? ஏ சாரிடி. உன் சாரியை கொண்டு போய் குப்பையில போடு. இல்ல கீதா, முரளியும் உன்னையும் எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். அவருக்கு உன்னையன்னா ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா அவர் மனசுலயே அதை தான் இருக்குன்னு எனக்கு தெரியாதுடி. அவர் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சதை பாதி தூரத்துல இருந்து தான் ஆதி என்கிட்ட சொன்னான். அப்பயும் நான் உன்கிட்ட நான் வந்து சொல்ல தான் வந்தேன். ஆனா நீ அதை நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா நீ அர்ஜுனை லவ் பண்ணிட்டு இருந்த. அர்ஜுன் யாருங்கிற விஷயமும் எனக்கு தெரியும். நான் எவ்வளவோ உன்கிட்ட இன்டைரக்டா சொல்லி பார்த்தேன். ஆனா நீ அதை கேட்குற மாதிரியே இல்லை. அதனால தாண்டி உனக்கு நல்லது நடக்கிற வரைக்கும் உனக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான் ஆதி கூட சேர்ந்து நானும் முரளியை உன்னை சேர்த்து வைக்கலான்னு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன்டி. சாரி கீதா, எல்லாம் உன் நல்ல வாழ்க்கைக்காக தான் நான் அப்படி பண்ணேன். உண்மையாலுமே முரளி தான் உனக்கு ஏற்ற ஆளு. உன்னை நல்லா பார்த்துப்பாரு. படிக்கலைனாலும் உனக்கு என்ன விருப்பமோ அதை கண்டிப்பாக பண்ணுவார். நீயே நல்லா யோசிச்சு பாரு. படித்த பசங்க எத்தனையோ பேர் நம்ம ஆஃபீஸ்லேயே எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க. அதை வச்சு கம்பேர் பண்ணும்போது முரளி எவ்வளவோ தேவலாம். அவரை தங்கத்தட்டில் வச்சு தாங்கலாம். அந்த அளவுக்கு குணமானவர்னு உனக்கும் தெரியும் தானே?
எனக்கு தெரியறதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக என்கிட்ட மறைச்ச? சரி, நான் தான் அர்ஜுனை லவ் பண்ணேன், அப்ப நான் கேட்கல தான். அதுக்கப்புறமா எனக்கு முரளி அத்தானுக்கும் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆச்சு. இந்த 3 மாசத்துல ஒரு நாள் கூட என்கிட்ட வந்து சொல்லணும்னு உனக்கு தோணலையா? இல்ல சொல்லக்கூடாதுன்னு இருந்துட்டியா?
இல்லை, அப்படி இல்லடி. அவரை நீ ஏத்துக்கிறியா ஏத்துக்கலையான்னு தெரியாம நானா வந்து எப்படி அதை விஷயத்த சொல்றதுன்னு தான் தயங்கி நின்றுக்கிட்டே இருந்தேன்.
நான் நந்தினி சொன்னும் போது கூட முரளி அத்தான் தான் அர்ஜுன்றதை நம்பவே இல்லை. ஆனா இன்னைக்கு அவர் எனக்கு கால் பண்ணி பேசும்போது தான் எனக்கு அர்ஜுனோட வாய்ஸ் நல்லாவே கேட்டுது. அப்பதான் எனக்கு ரியலைஸ் ஆயிடுச்சு, முரளி அத்தான் தான் அர்ஜுன்னு.
இங்க பாரு கீதா, நீ லவ் பண்ண பையனே உனக்கு ஹஸ்பண்டா வந்திருக்காங்க. யாருக்கும் இந்த மாதிரி சீக்கிரமா நடக்காது. முரளி அத்தானா இல்ல அர்ஜுனான்னு பார்க்கும்போது நீ கல்யாணத்துக்கு முன்னாடி அர்ஜுன் தான் சூஸ் பண்ண. ஆனா அந்த அர்ஜுன் அந்த அர்ஜுன் கிடையாது, முரளி அத்தான் தான் அர்ஜுன். அப்படி இருக்கும்போது முரளி அத்தான் தானே உன் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. நீ ஏத்துக்கிட்டு சேர்ந்து வாழலாம்ல. எங்க உன் மனசை தொட்டு சொல்லு, முரளி அத்தான் உன் மனசுல இல்ல?
எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. ஆனால் முரளி அத்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அர்ஜுனையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் முரளி அத்தான் தான் அர்ஜுன் மாதிரி பேசி என்னை ஏமாத்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குடி. நீ ஏன் அதை ஏமாத்துறாருன்னு நினைக்கிற? அவர் லவ்வை உனக்கு புரிய வைக்கிறதுக்காக அவர் இந்த மாதிரி ஒரு வழியை தேர்ந்தெடுத்திருக்காரு. நீயே சொல்லு பாப்போம், அவர் அந்த மாதிரி பண்ணலனா அவரோட அன்பு உனக்கு புரிஞ்சிருக்குமா? அவரோட காதல் உனக்கு தெரிஞ்சிருக்குமா? சொல்லுடி. உண்மைதான், அவரோட அன்பு காதல் எனக்கு புரிஞ்சிருக்காதுதான். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு அது நான் தான் அந்த அர்ஜுன், நான் தான் உன்கிட்ட பேசினேன்னு அவரா வந்து சொல்லியிருக்கலாம்ல. அது எப்படிடி அவர் சொல்லுவாரு? ஏன் சொல்லியிருக்க கூடாதா? நீ என்கிட்ட கேட்ட மாதிரி நானும் அவர்கிட்ட அந்த மாதிரி கேட்டேன். ஆனா அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்ன சொன்னாரு? கீதா அர்ஜுனை தான் லவ் பண்றா, அர்ஜுன்ற பேர்ல நான் தான் இருக்கேங்கிறது அவளுக்கு தெரியாது. அர்ஜுனா இல்லாம முரளியா அவ என்னைய லவ் பண்றாளோ அப்ப நான் அவகிட்ட போய் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதுலயும் என்ன தப்பு இருக்கு? நீ முரளி அண்ணாவோட கேரக்டர் புரிஞ்சுக்கிட்டு அவரை லவ் பண்ணியிருந்தீன்னா கண்டிப்பா அவர் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாரு. ஆனா அர்ஜுன்ற கேரக்டர் கிரியேட் பண்ணி அதுதானே உனக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவர் உன்கிட்ட சொல்லலைன்னு என்கிட்ட சொன்னாரு. அவர் சொல்றதும் சரிதானடி. கீதா, உன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், அவர் உன்னை ஏமாத்துறாருன்னு மட்டும் நினைக்காத. அவர் உனக்காக நிறைய பண்ணியிருக்காரு. அது இந்த உலகத்துல யார் அந்த மாதிரிலாம் பண்ணுவா சொல்லு பாப்போம். உங்க அப்பா முரளியை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு பையனை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நீ இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்திருப்பியா? யோசிச்சு பாரு. சத்தியமா சொல்றேன்டி, உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு தான் நான் எல்லாத்தையும் உன்கிட்ட இருந்து மறைச்சேன். மற்றபடி உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் இல்லை. ஆதியும் நானும் லவ் பண்றோம் தான். அவனும் நானும் ரெஜிஸ்டர் மேரேஜ் கூட பண்ணிக்கிட்டோம். என்ன ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சா? ஆமாண்டி. ஏண்டி என்கிட்ட சொல்லல? உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கு இந்த கல்யாண காட்சியிலலாம் விருப்பம் இல்லைன்னு ஆதிக்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் ஆதி தான் சொன்னான் ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆகுது பண்ணிக்கலாம், மற்றபடி நீ உன் வீட்டில் போய் இரு, நான் என் வீட்டில் இருக்கேன், எப்போ கீதாவுக்கு கல்யாணம் ஆகுதோ அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொன்னாண்டி. அடி பாவி, ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆகி எத்தனை நாள் ஆச்சு? 6 மாதம் ஆச்சுடி. ஏண்டி ஏன் எனக்காக நீ இப்படி தியாகம் பண்ற? அது வந்து சின்ன வயசுல இருந்தே உன்னை என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. எனக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க, அதுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா? அதுக்காக உன் வாழ்க்கையவே இப்படி பண்ணி வச்சிருக்கியே. உன்கிட்ட வந்து நான் கோவமா நடந்துக்கிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடி. சாரி ஜென்சி, உன்னைய மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருடி. சேச்சே, அதெல்லாம் இல்லடி. எப்பவுமே நீ என்னோட உயிர் தோழி தான். உனக்காக எப்பவும் நான் எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணுவேன். ரொம்ப thanks D. இனிமேட்டாவது நீ ஆதி கூட சேர்ந்து வாழணும். ஆ கண்டிப்பாடி. அவங்க அப்பா அம்மாவும் ஊரறிய தாலி கட்டி என்னைய மருமகளாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்டி. கீதா, நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன். என்னடி? ப்ளீஸ் முரளியை மட்டும் கொஞ்சம் ஏற்றுக்கோயேன். நான் ஒன்று சொன்னால் நீ கேட்ப தானே? ஆ கேட்பேன்டி. அதாவது என்னன்னா,
Okay gen Z.
அப்பா ஹாஸ்பிட்டல்ல என்ன கூட்டம்.
என்னாச்சு? செக்கப்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ செக்கப்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
இப்போ எப்படிம்மா இருக்கு கயல்?
ஆ இப்போ பரவாயில்ல மாமா.
கயல், நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு என்ன?
ஆ சரிங்க அத்தை.
நெக்ஸ்ட் எப்போ வர சொல்லியிருக்காங்க?
ஒரு வாரம் கழிச்சு இனிமேல் செக்கப் வரணுமா, நாள் நெருங்கிடுச்சுல்ல.
ஆமாம் ஆமாம், சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு என்ன?
ஆ சரிங்க அத்தை.
அப்பா, அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு கூட்டங்க. இந்த மாதிரியா இருப்பாங்க எல்லாரும், உள்ளார இருக்கவே முடியல.
என்ன பண்றது, ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல்ல.
நல்ல கைராசியான டாக்டர், என்ன ஏதுங்கிறத பட்டு பட்டுன்னு சொல்லிடுறாங்க.
சரி ரத்னம்.
எங்க வீட்டில் இருக்கும்போது ராஜா அர்ஜுன் யாராவது வந்தாங்களா?
ஒருத்தரும் வரல.
இன்னும் ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க போல. இங்க ராஜா பையன் காலையிலே போனவன் வீட்டுக்கு ஆளையே காணா. வீட்டுல பெத்தவன்னு ஒருத்தி இருக்கா, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறா.
அவளை பத்தி ஏன் பேசிக்கிட்டு கிடக்குற? வர வர அவளை கண்டாலே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. வந்த புதுசுல என்னமா நடிச்சுக்கிட்டு இருந்தா, இப்பதான் அவளோட சுயரூபமே தெரியுது.
ஆனா அந்த ராஜா பையன் என்ன சொன்னாலும் அவங்க அம்மாவை பத்தி கேட்கவே மாட்டேங்கிறானே. அவங்க அம்மாவை பத்தி எது சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறான். இப்படி இருக்கும்போது நம்ம என்னங்க பண்ண முடியும்?
எனக்கு என்னமோ இவ தான் ஏதாவது பண்ணியிருக்கணும்னு தோணுது.
எனக்கும் அப்படிதாங்க தோணுது. ஆனா சொன்னா அந்த பையன் நம்பவே மாட்டானே. இப்ப எங்க தேடி சுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியல. அப்படி இந்த பிள்ளை எங்கதான் போச்சோ தெரியல. போலீஸ் கம்ப்ளைண்ட் ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இப்படி எல்லாத்துக்குமே தெரியல தெரியலன்னா என்னதான் பண்றது? ராஜா ஆனா ஐஜி டிஎஸ்பி எல்லாரையும் தெரியும்னா போன இடமெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறான். இதுல என்னத்தை தெரியும்னு சொல்றான்னு எனக்கு ஒன்றும் புரியலங்க. வீட்டுல இருந்த பொண்ணை காணோங்கிறோம், போலீஸ் ஸ்டேஷன்ல அதுக்கான ஸ்டெப்பே எடுக்காம இருக்காங்கன்னா வேற யாரோ பின்னாடி இருக்காங்க தானேங்க அர்த்தம்.
ஆமா ஆமா,
இது யாரா இருக்குன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல.
நீ கொஞ்சம் அமைதியா இரு.
இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா பேசாம பத்திரிகை ஆஃபீஸுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு சொல்லிட வேண்டியதான். வீட்டில் இருக்க பொண்ணை காணோம், நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், கம்ப்ளைண்ட்டே எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன கவர்மெண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியதான்.
நீ எதுக்கும் அவசரப்படாத ரத்னம், பொறுமையா இரு. வெளியில போன ஜீவாவும் அர்ஜுனும் வரட்டும், அதுக்கப்புறம் உட்காந்து பேசிப்போம்.
நம்ம உட்காந்து பேசிக்கிட்டே தான் இருக்கோமே தவிர ஜீவாவை கண்டுபிடிச்ச பாடில்ல. அந்த பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ எனக்கு ஒன்றும் புரியல. உண்மையாலுமே அந்த பிள்ளை கோச்சுக்கிட்டு போச்சா இல்லை யாரும் கடத்திக்கிட்டு போனாங்களான்னு தெரியல. இப்படியே இருந்தோம்னா நாளை பின்ன இதே மாதிரி நம்ம பொண்ணுக்கு ஆனிச்சுன்னா அப்பயே நீங்க இப்படிதான் சும்மாரு சும்மாருன்னு இருப்பீங்களோ?
ரத்னம், என்ன பேசுற நீ?
அதே தாங்க நானும் கேட்குறேன். என்ன பேசுறீங்க நீங்க? அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு, வீட்டு பிள்ளைய காணானா பேசதானே செய்வாங்க. நீங்க பாட்டுக்கு சும்மாரு சும்மாருன்னா போன பிள்ளைய எங்கன்னு தேடி கண்டுபிடிக்கணுமா இல்லையா? காலம் எப்படி கெட்டு கிடக்குன்னு உங்களுக்கும் தெரியும்ல, டெய்லி பேப்பர் படிக்கிறீங்கள.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அப்ப நீங்க பேசாம இருங்க. இன்னைக்கே ஜீவா வரலனா நேரா பத்திரிக்கை ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். போலீஸ்காரங்களும் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணலான் இருக்கேன்.
சரி, நீ என்னமோ பண்ணு. ஆனா இதனால ஜீவா கிடைக்கும்னா அது பண்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெளியில போன ராஜாவும் அர்ஜுனும் வரட்டும், இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். நாளை பின்ன உங்க பையனே வந்து இந்த சொத்தை எப்படி அந்த பையனுக்கு எழுதி வைப்பீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அவன் எனக்கு உடம்பு முடியாம இருக்கும்போது ஒரு எட்டு கூட வந்து பார்க்கல. ஆனா அவனுக்கு என் சொத்து மட்டும் வேணுமா?
ஐயா, நல்லா கேட்டுக்கிடுங்க. சொத்துன்னு வந்துட்டா எந்த பையலும் இந்த மாதிரி விட மாட்டான். நீங்க இருக்கிறீங்களே, அதுவும் உயிரோட இருக்கிறீங்களே அப்படின்றதுனால தான் உங்க பையன் வந்து எட்டு எதுன்னு பார்க்கல. அதுவே நீங்க போயிட்டிய கண்டிப்பா இந்த சொத்தை கேட்டுக்கிட்டு அவன் வந்து நிப்பான்.
அட போயா, வந்து நின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாத்துக்கலாம். நான் என் கடைய முரளி பேருக்கு தான் எழுதி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். என் பத்திரத்து கூட என் முரளி கையில கொடுத்துட்டேன். இதுக்கு மேல யாரு என்ன பண்ணா எனக்கு என்ன? நல்லா உயிரோட இருக்கும்போது இல்ல உடம்பு சரியில்லாம இருக்கும்போதெல்லாம் வந்து பார்க்காதவன் நான் செத்ததுக்கு அப்புறம் என் சொத்துக்காக எதுக்கு வரணும்? அப்படி வர பையன் என் சொத்துல என்ன பங்கு வேண்டி கிடக்கு அவனுக்கு? எனக்குன்னு ஏதாவது பார்த்திருந்தா பரவாயில்ல. அந்த மாதிரி எதுவும் பண்ணாத பையனுக்கு நான் எதுக்கு பண்ணணும்? பெத்த அப்பே இங்க ஒண்டியா கிடக்குறனே அப்படிங்கிற நினப்பு அவனுக்கு இருக்கா? சும்மா அவனுக்கு வரைஞ்சு கட்டிட்டு பேச வந்துட்டியே.
ஐயா, நான் ஒன்னும் அவனுக்காக வக்காலத்து வாங்கிட்டு உங்கள்கிட்ட பேசல. ஏதோ தரப்பு நியாயத்தை நான் சொன்னேன். எப்படியா இருந்தாலும் அவங்க அப்பா வீட்டு சொத்து புள்ளைக்கு தான் வரும்னு அவங்களே நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்ப நீங்க திடுதிப்புன்னு முரளி பேர்ல எழுதி வச்சா கண்டிப்பா அவன் சண்டைக்கு தான் வருவான். இதனால பாதிக்கப்பட போறது நம்ம முரளி தான்.
அதெல்லாம் ஒரு ஆணியும் புடுங்க முடியாது அவனால. நான் எல்லாம் பக்காவா எழுதி வச்சுட்டேன். ஒன்னும் பார்க்காத பயலுக்கு நான் எதுக்கு என் சொத்தை எழுதி வைக்கணும்? அவன் வரப்ப வரட்டும், நடக்கும்போது பாத்துக்கலாம்.
நான் சொல்றத சொல்லிட்டேங்கய்யா, அப்புறம் உங்க இஷ்டம்.
உசுரோட இருக்கும்போது ஒரு பையன் வந்து எட்டி பாக்குறது இல்ல. நான் இப்ப சொத்தை எழுதி வைக்கவும் அவன் கூட்டாளிலாம் வந்து என்ன கேள்வி கேட்கறான். ஏன் சொத்து நான் எவனுக்கும் எழுதி வைப்பேன், அதனால இவங்களுக்கு என்னவா? காசு பணத்துக்கு உள்ள மரியாதை இப்ப மனுஷங்களுக்கு இல்ல. இப்படியே போச்சுன்னா உலகம் என்னத்துக்கு ஆவறது?
ஐயா.
ஆ சொல்லு மாதிரி.
ஐயா, அந்த ஆர்கே எலக்ட்ரிக்கல்ஸ்க்கு 4 இன்ச்சு பைப்பு கேட்டாங்க. அது யூபிவிசி பைப்பு தான் வேணுமா? போட்டுடலாமா?
வேண்டாம் வேண்டாம், போடாத. அந்த பையன் இன்னும் காசு தரல. அந்த பையன் காசு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க சரக்கை வாங்கிக்கங்கன்னு சொல்லிடு.
ஆ சரிங்க ஐயா.
ஏண்டா மாதிரி முரளி வந்துட்டானா?
பின்னாடி தான் நிக்கிறான், என்ன ஏதுன்னு கேளுங்க. என்னாச்சு தாத்தா, எதுக்கு என்னை தேடுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல முரளி, நேத்து தான் ரிசப்ஷன் முடிஞ்சிச்சு. கடைக்கு வருவியா என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காக தான் கேட்டேன்.
அது எப்படி தாத்தா, நம்ம கடையை நம்ம விட்டுட்டு போலாமா?
சரியா சொன்னடா. ஆமா, உன்கிட்ட ஒரு விஷயம். டேய், நீ இன்னும் போகலையாடா?
இல்லையா, வேலை ஒன்றும் இல்லையே.
வேலை ஒண்ணும் இல்லைன்னா இங்கே வா நிப்ப. போடா போ. உள்ளார லாரி செட்ல இருந்து மூட்டையெல்லாம் வந்துச்சு. இந்த ஜிஐ ஃபிட்டிங்ஸ்லாம் எடுத்து மாத்தி அந்த ட்ராக்ல எல்லாம் எடுத்து வச்சிரு.
ம் என்னன்னா மட்டும் வேலை வாங்குறதுல குறியா இருங்க.
போடா போடா, போய் வேலையை பாருடா.
சரி சரி, ஏதோ ரகசியம் பேசுறீங்க, அதுக்கு என்னை கழட்டி விடலான்னு பாக்குறீங்க அப்படிதானே? பேசிக்கோங்க பேசிக்கோங்க. பேரனும் தாத்தாவும் ஏதோ மறைமுகமா பேசிக்கிறீங்க, பேசிக்கோங்க. எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
சரிதான் போடா.
என்னாச்சு தாத்தா, எதுவும் என்கிட்ட பேசணுமா?
ஆமாண்டா முரளி, இந்த சொத்துனால உனக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
என்ன தாத்தா சொல்றீங்க?
இப்பதான் என் மகனோட கூட்டாளி ஒருத்தன் வந்துட்டு அச்சா புச்சான்னு கத்திட்டு போனான்.
அதனால தான் தாத்தா அப்பவே நான் சொன்னேன் எனக்கு இந்த சொத்தெல்லாம் வேணான்னு.
இங்க பாரு முரளி, நான் இந்த கடையை உருவாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு உனக்கு தெரியும். இதை கொண்டு போய் என் பையன் கொடுத்தேன்னு வையி, அதை மொத்தமா அழிச்சிருவான். அதனாலதான்டா தம்பி உன்கிட்ட நான் கொடுக்குறேன். நீ இந்த கடையை நல்லா பாத்துப்ப நான் போனதுக்கு அப்புறமேட்டு.
தாத்தா.
ஏன் கோவப்படுற? என்னைக்காவது ஒரு நாள் எல்லாரும் போக வேண்டிய ஆளு தானே.
என்ன தாத்தா நீங்க?
என்னை கொஞ்சம் பேச விடுறா. நான் போனதுக்கு அப்புறமேட்டு நீ தான் இந்த கடையை நல்லபடியா பாத்துக்கணும். இந்த கடையில உள்ள ஒவ்வொரு சாமானும் ஒவ்வொரு பொருளும் என்னால உருவாக்குனது. நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு இவ்வளவு பெரிய கடையை உருவாக்கி வச்சிருக்கேன். அதை வேற யார்கிட்டயே தூக்கி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்லடா. அதே மாதிரி என் பெத்த பையன்கிட்டே கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல. நீ வந்து ஒரு 2 மாசம் 3 மாசம் தான் இருக்கும் என்னை தாத்தா தாத்தான்னு கூப்பிடுற. அது என்னமோ தெரியல, உன்னைய பார்க்கும்போது உண்மையாலுமே என் பையனுக்கு பிறந்தியோ இல்ல என் பொண்ணுக்கு பிறந்த மாதிரியே இருக்குடா. யாரு என்ன சொன்னாலும் சரி, இந்த கடை உனக்கு தான். அதுக்கப்புறமா நீ இந்த கடையை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. இது இந்த தாத்தாவுக்கு செய்யற சத்தியமா நீ எடுத்துக்கணும்.
சரிங்க தாத்தா, கண்டிப்பா நான் இந்த கடையை நல்லா பாத்துக்கறேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அப்புறம்டா முரளி, நேத்து 2வது ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடி இருப்ப.
அட போங்க தாத்தா, இங்க ஒன்னாவது ஃபர்ஸ்ட் நைட்டே இன்னும் ஒன்றும் ஆகல.
என்னடா தம்பி சொல்ற?
ஆமா தாத்தா, அவ மனசுல நான் இன்னும் இடம் பிடிச்சு அதுக்கப்புறமா தானே நடக்கணும்னு நாங்க ரெண்டு பேருமே ஆசைப்படுறோம்.
சரி, அவன் மனசுல இடம் பிடிச்சியா இல்லையா?
எங்க தாத்தா, வேணுங்கிறா, அப்புறம் வேணாங்கிறா, திரும்பி ஒட்டிக்கிறா, திரும்பி விலகி போறா. என்னால அவளை புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா ஒண்ணு தாத்தா, அவ மனசுல ஃபுல்லா நான் தான் இருக்கேன். அவ ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கிறது மட்டும்தான் தெரியல.
முரளி, பொண்ணுங்களோட சைக்காலஜி நீ புரிஞ்சுக்கவே இல்லை.
என்ன தாத்தா?
பொண்ணுங்க ஒண்ணு வேணான்னு சொன்னா வேணும்னு அர்த்தம்.
என்ன தாத்தா புதுசா சொல்றீங்க?
இங்க பாருடா, அவ உன்னை வேணான்னு சொல்லி விலகி விலகி போறானா நீ அவ பின்னாடியே போகணும்னு அர்த்தம்.
அப்படிதான் தாத்தா நானும் போயிட்டு இருக்கேன். இருந்தாலும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாளே.
இங்க பாருடா, ஒரு சில பிள்ளைங்களாம் ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, நீ ரொம்ப தொங்கிக்கிட்டே இருக்காத, நீயே போடின்ட்டு பேசான்னு இரு. அதுக்கப்புறம் அவளா என்னடா நம்ம பின்னாடி வந்த ஆளை காணோமேன்னு சொல்லிட்டு திரும்பி உன்னைய பாப்பா.
அப்படிங்கிறீங்க?
நீ வேணா பண்ணி பாருவேன், கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும்.
சரி தாத்தா, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாக்குறேன்.
அப்புறம் இன்னொன்னு, பொண்ணுங்களுக்கு பொசசிவ்னஸ் அதிகமா இருக்கும். தனக்கு பிடிச்ச பையனுக்கிட்ட வேற எந்த பொண்ணுங்களும் பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால நீ வேற பொண்ணுகிட்ட சாதாரணமா பேசினா கூட கீதாவுக்கு கண்டிப்பா கோவம் வரும். அது மூலியமா அவ பண்றதெல்லாம் உனக்கு புரிய வரும். சரியா?
ஓ, இப்படி ஒண்ணு இருக்கோ? இது தெரியாம நான் அவ பின்னாடியே அலைஞ்சிருக்கேன் தாத்தா.
டேய், இனிமேட்டு கெத்தா இருடா. அவ ஓ மாமா பொண்ணு, அதுவும் இல்லாம இப்போ ஒய்ஃபா வேற ஆயிட்டா. ரிசப்ஷனுக்கு அவ சம்மதிச்சுதானே உன் கூட நின்னா?
ஆமா தாத்தா.
இவ்வளவு தூரம் வந்தவள நீ கொஞ்சம் விட்டு புடி, கண்டிப்பா வணங்கிடுவா.
சரிங்க தாத்தா.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச டெக்னிக்கை வச்சு நான் உனக்கு சொல்லியிருக்கேன். மத்தபடி நீ தான் கீதாவை கைக்குள்ளார போட்டுக்கணும்.
சரி தாத்தா, கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் ட்ரை பண்றேன்.
சரிடா, போய் உள்ளார வேலை இருந்தா பாரு என்ன.
ஆ சரிங்க தாத்தா.
குறும்புக்கார பையன், நல்ல பையன். ஏன் தான் அந்த பொண்ணை இப்படி சுத்தல விடுறாலோ தெரியல.